ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் போதிய ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஏற்படும் கொரோனா உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் தன்னார்வல அமைப்பினர் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று ஆக்சிஜன் இயந்திரங்களை அரசு மருத்துவமனை நிர்வாகத்திடம் வழங்கினர். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலையால் அதிக அளவில் உயிரிழப்புகள் ஏற்படுவதை கட்டுப்படுத்த தமிழக அரசும் சுகாதாரத்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதோடு இன்று முதல் தளர்வில்லா முழு ஊரடங்கை தமிழக அரசு அமல்படுத்தியுள்ளது. இதனையடுத்து salem மாவட்டம் ஆத்தூர் சுகாதார மாவட்டத்தில் கொரோனா தொற்றின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் ஆத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதி மற்றும் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் கடும் அவதிப்பட்டு வருவதோடு உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இதனால் நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்காக மருத்துவமனை வளாகத்தில் உள்ள மரத்தடி மற்றும் தரையில் படுத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு அரசு சார்பில் எவ்வித பொருட்களும் வழங்கப்படாததால் வீட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட பெட்ஷீட், கட்டிலை கொண்டு படுத்து சிகிச்சை பெற்று வரும் அவல நிலையும் நீடித்து வருவதால் சமூக ஆர்வலர்கள் படுக்கை வசதிகளையும் ஆக்சிஜன் பற்றாக்குறையும் போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தன்னார்வல அமைப்பைச் சேர்ந்த ஆத்தூர் ஜேசிஐ மற்றும் ரோட்டரி கிளப் இணைந்து இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் இயந்திரம் மற்றும் அதற்குண்டான மருத்துவ உபகரணங்களை வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் மருத்துவமனையின் நிர்வாகத்திடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.